என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன் பாபாவை மட்டும் கும்பிடணும், பாபா ஏன் நம்ம கூட இருக்குன்னா, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா நமக்கு நிறைய கோயில் குளத்துக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் பாபாவை கும்பிட்டா இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வருகின்ற டிசம்பர் மூணாம் தேதி செய்கிறோம் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை மையம், சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் அன்னைக்கு நாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சின்ன உதவி பண்ண போகிறோம். சென்னையில் இருக்கிற, அதாவது நம்ம எம்எம்டியில் இருக்கிற மாற்றுத்திறனாளி சங்கத்தில் நான் பேசினேன். அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் இல்லை முப்பது பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நாம் அன்னைக்கு கார்த்திகை தீபம் விளக்கு ஏற்றுறதை விட நாம் அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்வோம். காலையில் அங்கே உதவி செஞ்சுட்டு ஈவினிங் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் கார்த்திகை தீபம் சிறப்பாக கொண்டாடுவோம். சாய்ராம். நான் ஏதாவது உதவி பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா, நானும் இதில் பங்கு பெறலான்னா கண்டிப்பாக பங்கு பெறலாம். கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உதவி செய்யலான்றதை சொல்கிறேன். இல்லைனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷனில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான டீட்டெயிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன் சாய்ராம். வாங்க நம்ம சாய் சச்சரிதத்தில் பாபா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். சாய் சச்சரிதம் அத்தியாயம் நாலு பக்கம் முப்பத்தி மூணு சாய்ராம். தாஸ்கனுவின் பிரயாகை குளியல். இது ரொம்ப முக்கியமான அத்தியாயம் சாய்ராம். பாபா கிட்ட தாஸ்கனு மகாராஜ் ஒரு விஷயத்துக்காக கேட்பார். அத்தியாயத்தை நான் படிச்சிடறேன். கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்திலுள்ள பிரயாகை என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வதற்கு மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்தானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள். ஒருமுறை தாஸ்கனு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்தார். பாபாவிடம் அங்கனமே செய்வதற்கு அனுமதி வேண்டினார். பாபா அவருக்கு சொல்லிய பதில், அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமில்லை, நமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது, என்னை நம்பு என்றார். அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், தாஸ்கனு பாபாவின் பாதங்களில் தனது தலையை வைத்தார். கங்கை யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கார்கட்டை விரல்களிலிருந்து சீராக வெளிப்பட்டது. இந்த ஆச்சரியத்தை கண்ணுற்ற தாஸ்கனு அன்பும் ஆழ்ந்த மரியாதையும் உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார். அவர் கண்கள் நீரால் நிறைந்தன. அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது. எவ்வளோ பெரிய விஷயத்தை பாபா செஞ்சிருக்கிறார் பாருங்களேன். தாஸ்கனுக்கு பிரயாகை என்ற ஒரு இடம், அது என்னன்னா கங்கையும் யமுனையும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு ஆறாக ஓடும். அந்த இடத்துல போய் குளிச்சா நமக்கு மிகப்பெரிய நம்ம உடம்புல இருக்கிற பாவங்கள், மனசுல இருக்கிற பாவங்கள்லாம் போகும் என்பது இந்துக்களோட நம்பிக்கை. தாஸ்கனுக்கு அந்த ஆசை வந்துச்சு, பாபா நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் பாபா. ஏன்னா தாஸ்கனு எப்பயுமே பாபா கிட்ட எங்கே போனாலும் அனுமதி இல்லாமல் போக மாட்டார். பாபா துவாரகமாயில உட்காந்துருக்கும் போது நேராக போவார். கேட்பார் பாபா கிட்ட, பாபா இனிமேனா போயிட்டு வந்துட்டா பாபான்னு. பாபா சிரிச்சினே கேட்பார், ஏன்டா அவ்வளோ தூரம் போகிற, அங்கே குளிச்சா ரொம்ப நல்லது, நீ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுலாம் போக வேண்டாம், உனக்கு நான் இங்கேயே காட்டுறேன் அப்படின்னு. பாபா தாஸ்கனுக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். பாபா இங்கே காட்ட போகிறாருன்னா ஆமான்னுவார். பாதத்தில் விழுந்து கும்பிடுவார். நேராக பாபா பாதத்தை தொட்டு கும்பிடுவார். இந்த கால் கட்டை விரலும் பக்கத்தில் இருக்கிற விரலுக்கும் நடுப்புற தண்ணி அவ்வளோ பீறிட்டு அடிக்குமா. அவர் உடம்பு ஃபுல்லாக நனையிற அளவுக்கு எல்லாருக்கும் அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாகிடும் சாய்ராம். யோசனை பண்ணி பாருங்களேன், தாஸ்கனு அங்கே போயிருக்கலாம். ஆனால் போகும்போது அந்த அந்த காலத்தில் ட்ரெயின் வசதிக்கு வண்டி வசதி இதெல்லாம் சிரமப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போனோம். ஆனால் பாபாவோட பாதத்தில் நாம் சரணாகதி அடைஞ்சால் இந்த கஷ்டங்கள் இல்லாமல் நம்மளை மிகவும் சந்தோஷமாக எல்லா நம்ம உடம்புல இருக்கிறது சரி, மனசில் இருக்கிற அழுக்கையும் எல்லாத்தையும் அவர் பாதத்தில் யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர் பரிசுத்தமாக ஆக்கிறார். அங்கே போக வேண்டிய வேலை இல்லை, போயிட்டு வர்றதுக்கு இந்த டிஸ்டன்ஸ் இல்லை, எதுவுமே தேவையில்லை. அவர் இடத்த நமக்கு கொடுக்குறார். தன்னுடைய பக்தர்களுக்கு அந்த வேலையை ஈஸியாக்கிறார். எனவே தான் நான் சொல்லுவேன், பாபாவோட பாதத்தில் நீங்கள் சரணாகதி அடைஞ்சீங்கன்னா எல்லா தெய்வங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் போக வேண்டிய புண்ணிய சேஸ்திரங்கள்லாம் பாபா காட்டுவார். உங்களுக்கு விட்டலாக காட்சி கொடுத்திருக்கிறார், சிவனாக காட்சி கொடுத்திருக்கிறார், ராமராக காட்சி கொடுத்தார். இப்படி தன் பக்தர்கள் என்ன விரும்புகிறார்களோ அவராகவே காட்சி கொடுப்பார். எனவே தான் சொல்லுவேன், நான் பலமுறை சொன்ன காரணம், யார் பாபாவின் பாதத்தில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் பாவங்கள் கழுவப்பட்டுவிடும். உண்மையிலே அவர்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு புதிய மனிதர்களாக அவர்கள் உருவெடுத்து வருகிறார்கள். இது உண்மையான வார்த்தை தாஸ்கனு. இது தாஸ்கனு கூட யோசனை பண்ணி பாருங்களேன், பாபா மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தவர். இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன சஞ்சலம், நாம் போயிட்டு வந்தால் நல்லதோ. இது பாபா கூட இருந்தவங்களுக்கே அந்த சஞ்சலம் வந்திருக்கு. அப்போ நாமெல்லாம் சாதாரண ஆள் தானே, நாம் எல்லாரையும் தேடி போக வேண்டிய சூழ்நிலை தானே வரும். அப்போ தான் அந்த விஷயம் தாஸ்கனுக்காக சொன்னதல்ல, பாபாவோட பக்தர்களுக்காக சொன்னது அது. இப்படி நாம் கும்பிடும் போது கூட நாம் திடீர்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உடனே நம்ம ஓடுவோம், எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போவோம். இது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய மனசை அலைபாய விடாத, உனக்கு வேண்டியதை நான் கொடுக்க தயாராக இருக்கேன், என் பாதத்தில் நீ சரணாகதி அடையினார். தாஸ்கனுக்கே அவ்வளோ பெரிய மன உளைச்சல்ல மன சஞ்சலத்தில் வெளியே போகணும்னு ஆசைப்பட்டவருக்கு பாபா தடுத்து நிறுத்தி நான் தரேன்னு சொல்லும் போது நாம் அவர் பாதத்தில் சரணாகதி அடைஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையும் புனிதப்படும் சாய்ராம். நாம் இருக்கிற வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை கொடுப்பார் பாபா. எனவே பாபாவின் பாதத்தில் சரணாகதி அடைந்தால் உங்களை அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும். நாம் கேட்டதெல்லாம் கொடுப்பார். நம் பாவங்களையும் சுத்தப்படுத்தி நம்மளை புது மனிதனாக மாற்றுவார் என்பது இந்த அத்தியாயத்தின் மூலம் நமக்கு தெரியுது. தொடர்ந்து சாய் சச்சரிதம் படிங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம்.